வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா நாகவந்தம் டிசைன் அடிப்பது எப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் ஆளுங்கிற பட்டன் இருக்கும், அதை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து விழுந்துடும். நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருக்கலாம். நான் உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டு ரிப்ளை பண்ணுறேன் நான். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நாகம் வந்து அடிக்க ஆரம்பிக்கலாம் பாருங்கள். இப்போ முதல் வந்து இந்த 2 இன்ச்சு தகடு எடுத்துக்கணும். நம்ம 2 இன்ச்சு உளி இருந்தாலும் ஓகே தான், 2 இன்ச்சு தகடு இருந்தாலும் ஓகே தான். 2 இன்ச்சு தகடுனா உங்களுக்கு வந்து குயிக்காக வேலை ஓடும், நான் அடிக்கிற மாதிரியே. இப்போ நான் கொஞ்சம் லைட்டாக மட்டும் ஸ்பீடு பண்ணி வச்சுருக்கேன். மொத்தம் இது 2 வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் நான். ஒன்று வந்து நாகம் வந்து ஸ்டெப்பு அடிக்கிறது ஒரு வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இதுக்கடுத்து வரக்கூடிய வீடியோ வந்து அந்த நாகம், அதாவது மேலே இருக்குது பாருங்கள் இலை, அது வந்து பார்ட் 2ல் வரும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் கொஞ்சம் புரியும். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன், ஏன்னா அது கொஞ்சம் நேரம் பிடிக்குது. இந்த ஒரு பாதி அடிக்கிறதுக்கு மட்டுமே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது பாதி ஸ்டெப் அடிக்கிறதுக்கு. அப்புறம் நாகம் இருக்குது, 2 பக்கம் ஸ்டெப் அடிக்கணும். கணக்கு பண்ணி பாருங்கள், ஒரு நாகம் வந்து அடிக்கிறதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பிடிக்குது. அதனால் வீடியோ லென்த்து வந்துடுது, மொபைலும் ஹீட் ஆகுது. அதனால் உங்களுக்கு நான் கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி போட்டிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த ஸ்டெப்பு வந்து நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த முட்டு வந்து உள்ளே இருக்கிற மாதிரி டிசைன் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அப்போ தான் அந்த மேலே உள்ள உடுக்கை வந்து நல்லா தெரியும். நானாக மேனுவலாக அந்த ஸ்டாண்டில் வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் ரஃப் அடி போட்டு வச்சுக்கிறோம், ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து ஸ்டெப் அடிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் கீழே வந்து வரி வச்சுருக்கேன் பாருங்கள், நம்ம அதுக்காண்டி தான் அந்த ரஃப் அடி வந்து போடணும். இப்போ இந்த 2 பிஞ்சு ஸ்டெப்பு வந்து அந்த செம்புக்கு உள்ளே வருது, அந்த செம்போட வாய் இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே வருது. இப்போ அந்த செம்போட வாயை வந்து நம்ம கொஞ்சம் ரஃப் அடி போட்டு ஆழம் எடுத்துக்கலாம். இது வந்து ரயில்வே கடை, அதனால் அப்பப்போ அந்த ட்ரெயின் சவுண்டு, அந்த ஆடியோ சவுண்டெலாம் கேட்கும். இல்லை இந்த இத்தனை மணிக்கு ட்ரெயின் வருது அந்த மாதிரி இதெல்லாம் ஆடியோலாம் வரும். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் கடை இருக்குது, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், இப்போ வந்து அந்த தொட்டிக்குள்ளே பானை மாதிரி இருக்குது பாருங்கள், செம்பு. அதை நம்ம இந்த வாய்ப்பகுதியை அடித்தாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு கீழ் உள்ள கீழ்ப்பகுதியை அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி ரஃப் அடி போட்டிங்கன்னா இது வந்து கொஞ்சம் வேலை கூட. நம்ம ரெகுலர் அடிக்கிற நாகவந்தத்துக்கு இந்த மாதிரி தேவையில்லை. இது வந்து ஸ்டெப்புலாம் கொஞ்சம் வேலை கூட. அதுக்காண்டி நம்ம வந்து இந்த மாதிரி ரஃப் அடி போட்டுட்டு அடித்தோம்னா கொஞ்சம் வேகமாக குயிக்காக முடிக்கலாம். அப்போ தான் அந்த பிஞ்செலாம் உடையாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ ஸ்டெப்புலாம் அடித்து முடிச்சாச்சு ரஃப் அடி. இப்போ இதுக்கடுத்து ஃபினிஷிங். இப்போ கீழேருந்து அடிச்சுட்டு வரேன் பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு பெண்டு வந்து எஸ் மாதிரி உள்ளது. இப்போ அடுத்து செம்புக்குள்ளே அந்த வாய்ப்பகுதி கீழே வரக்கூடியது அந்த பானை சேப்புக்குள்ளே தான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். பக்கத்தில் இன்னொன்று அடிச்சிருக்கு பாருங்கள், அந்த அந்த மாடலுக்காண்டியே நம்ம அடிக்கணும். இப்போ ஒரு கோடு போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த அந்த ஒரு ஸ்டெப்பு நிப்பாட்டுறக்காண்டி தான் அந்த பேனா கோடு. இப்போ இந்த வாய்ப்பகுதியை வந்து நம்ம முடிஞ்சளவு நம்ம ஆழம் எடுக்கணும். ரெண்டு பக்கம் நம்ம தாத்தி முடிச்சுட்டு சுள்ளு குழவு இருந்துச்சுன்னா நடுவில் வச்சு நம்ம எடுத்து விட்டோம்னா அந்த பிசுறு வந்து வந்துடும். நம்ம அந்த தகடை வச்சே ரொம்ப நேரம் மாற்றி மாற்றி எடுக்கணும் தேவையில்லை. அப்படியே நம்ம மைண்டை யூஸ் பண்ணி வேறு மாதிரி நம்ம அடித்தோம்னா கொஞ்சம் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு பக்கம் நிற்கும். இதை வந்து நான் ஒரு குளவுளி வச்சு எடுத்துடலாம். பாருங்க, நைஸ் குழவு, அவ்வளோதான். இந்த மாதிரி ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணோம்னா கொஞ்சம் வேலையை குயிக்காக முடிக்கலாம். இப்போ இதுக்கடுத்து அந்த வாய்ப்பகுதியை நம்ம கரெக்டாக அதுக்காண்டு வாட்டம் ஊனிட்டு அடிக்க வேண்டியதான். இப்போ இந்த காலஞ்சுழி வச்சு பிசர் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய உளி வந்து கேமராவில் வந்து கொஞ்சம் சைனிங்காக தான் இருக்கும். இப்போ நம்ம அந்த ஸ்டெப்பு, அந்த ரெண்டு ஸ்டெப்பு இருக்குது பாருங்கள், அதை நம்ம அடித்து எடுத்தாகணும். இப்போ நம்ம செம்போட வாய் எல்லாம் அடித்து முடிச்சாச்சு. இப்போ அந்த செம்பை வந்து முடிஞ்சளவு ஆழமாக எடுத்துட்டு நம்ம அந்த ரெண்டு கட்டமாக இருக்குது பாருங்கள், அதை வந்து உள்ளே நம்ம தாத்தி அடிக்கணும். அப்போ தான் அந்த முழுசாக நம்ம நாகவந்தை பார்க்கும்போது அது பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இதோட முழு வீடியோ வந்து ஒரு 1.5 நிமிஷத்தில் ஒரு வீடியோ வரும் பாருங்கள். அந்த மயில் தோகை, 2 அடுக்கு நாகவந்தம் எல்லாமே கம்ப்ளீட்டாக அடித்து வரும். இப்போதைக்கு நம்ம ஒரு 10 நிமிஷம் வீடியோவை நம்ம அந்த ஸ்டெப்பு மட்டும் அடித்து போட்டிருக்கோம். இதுக்கடுத்து அந்த மேலே உள்ள நாகம், அதாவது அந்த இலையும் மேலே கொடிக்கருக்கு மாதிரி இருக்குது பாருங்கள், அதை நம்ம அடிக்கிறத வந்து ரெண்டாவது வீடியோ வரும். இப்போ நம்ம ஸ்டெப்பு அடித்து முடித்தாச்சு. இப்போ அதுக்கடுத்து அந்த உடுக்கையை அடிக்க ஆரம்பிக்கணும் நம்ம. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக அடிங்க, இல்லைன்னா உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், அந்த கோட்டுக்காண்டியே நான் அடித்து கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ நடுவில் உள்ள முட்டை நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேலைக்கு உளியை வந்து முடிஞ்சளவு தீட்டிட்டு வேலையை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வேலை குயிக்காக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்டெப்பை அடிக்க ஆரம்பிக்கலாம். அதை வந்து நம்ம ஒரு 2 mm வந்து நம்ம அந்த ஆழத்துக்கு இறக்கணும். அந்த உடுக்கை வந்து கொஞ்சம் உள்ளே இருக்கணும். அப்போ தான் பக்கத்தில் உள்ள பிஞ்சு வந்து மேலே தெரியும். இப்போ நான் அடிச்சிருக்கேன் பாருங்கள், இதே மாதிரி அடிச்சுக்குங்க. உளி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த சைனிங்கு எனக்கு அதை பார்த்தாலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதை மெயின்டைன் பண்ணுறது வந்து பெரிய விஷயம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருப்பேன். லைட்டில் ஒரு இது உளியில் துரு ஏறிடுச்சுன்னா மொத்தத்துக்கும் ஏறிடும். நம்ம கொஞ்சம் கவனிக்கலைன்னா அவ்வளோதான், மொத்த உளியும் துரு ஏறி நாசமாக போயிடும். அப்புறம் ஒரு என்கிட்ட இருக்கிறது மொத்தம் 40 உளி. 40 உளியை தீட்டுறா இருந்தால் 1.5 நாளாச்சும் ஆகும் அந்த வலுவழுப்பு தன்மையை கொண்டு வர்றதுக்கு. நான் அந்த மாதிரிலாம் தீட்டியிருக்கேன் உட்காந்து மெனக்கெட்டு. அதனால உளி ஷார்ப்பாக இருக்குது, அந்த சைனிங்கும் இருக்குது.
சைனிங் இருந்தால் மட்டும்தான் உளி ஷார்ப்புன்னு கிடையாது. நம்ம உளி அப்பப்போ ஷார்ப்பு பார்த்து தீட்டிக்கணும் நண்பா. இந்த சைனிங் நான் எதுக்கு வச்சுருக்கேன்னா, உளி வந்து லைஃப் வரும், இந்த டெம்பர் நல்லா நிற்கும். பார்க்குறதுக்கு நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் சரி, பார்க்குறதுக்கும் சரி ஒரு ரிச்சாக இருக்கும். வேலை பார்க்குறதுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மெயினாக அதுதான், வேலை பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்ம பட்டறைக்கு ஒரு பையன் வேலைக்கு வருவேன், சங்கர்னு. ஏமுட்டு உளியை தான் எடுத்து மெயினாக அடிப்பேன். அவனுக்கு அந்த சைனிங் இருக்கும், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவனும் மெயின்டைன் பண்ணேன். ஆனால் ஆரம்பத்தில் அவனுக்கு துரு பிடிச்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது வீடியோவில் பார்ப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.